om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உனக்காக பல ஐஸ்வர்யங்களையும் பல சந்தோஷங்களையும் பல செல்வ வளத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுப்பதற்காக உன் வீட்டு வாசலுக்கு வந்து நான் நிற்கும் போதெல்லாம் என்னை சற்றும் கண்டுகொள்ளாமல் பேரதிர்ஷ்டத்தை தவற விட்டுவிட்டாயல்லவா? இதோ இப்போது உனக்கான நல்லதை நீ பெறக்கூடிய வகையில் சகல ஐஸ்வர்யங்களோடும் சௌபாக்கியங்களோடும் உனக்கானதை உன்னிடம் ஒப்படைப்பதற்காக இறுதி வாய்ப்பை உருவாக்கிவிட்டு வந்துள்ளேன் என் செல்வமே. இப்பொழுது உன் மனதில் என்ன கவலை இருக்கிறது என என்னை கண்டுகொள்ளாமல் நீ கடந்து போகிறாய். மனிதனின் வாழ்க்கை என்றால் அவமானமும் துன்பங்களும் மனவேதனையும் கஷ்டமும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் என்று இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதையெல்லாம் பார்த்து நீ சோர்ந்து போய்விட்டால் பிறகு உன் வாழ்க்கையை யார்தான் வாழ்வது? வாழ்க்கை என்றால் எல்லாமே கலந்ததாக தான் இருக்கும். துன்பம் மட்டுமே வாழ்க்கையை ஆக்கிரமித்து விடாது. இன்பமும் ஒரு நாள் வந்து சேரும். மனக்கலக்கமுறாமல் மனச்சோர்வடையாமல் இரு என்று உன் அப்பன் முருகன் நான் நித்தமும் வந்து உனக்கு சொல்லிக்கொண்டு இருக்கிறேன் தானே. இப்போது இதுநாள் வரை நீ பட்ட கஷ்டங்களின் மூலமாக உன்னுடைய பாவ சுமைகளையெல்லாம் நீ பெருமளவில் குறைத்து விட்டாய். அதனால்தான் கர்மவினை முடிந்துவிட்டது. நீ அழுது கொண்டு கஷ்டப்பட்டு வேதனைப்பட்ட காலம் முடிந்துவிட்டது. இனிமேல் நீ சந்தோஷமாக வாழலாம் என உனக்கானதை என் கரங்களிலேயே ஏந்தி கொண்டு வந்துள்ளேன். யாரோ உன்னை அவமானப்படுத்துகிறார்கள் என்றால் அதற்காக நீ குறைந்து போய் விடுவாயா என்ன? மற்றவர்கள் உன்னை குறைவாய் சொன்னதும் மட்டமாய் சொன்னதும் உண்மையாக மாறிவிடுமா என்ன? என் அன்பு பிள்ளையான உனக்கு நீ யார் என தெரியும் தானே? யார் உன் மனம் புண்படும்படி பேசினாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் புன்னகை செய்து கொண்டே கடந்து போக கற்றுக்கொள். யாரோ உன் மனதை காயப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு வேண்டுமென்றே உன்னை அவமானப்படுத்தி பேசினால் அவர்களிடம் பதிலால் எதுவும் சொல்ல வேண்டாம். வாழ்க்கையில் வீர அவதாரம் எடுத்து நான் இப்படிதான், என் வாழ்க்கையில் நான் ஜெயித்தால்தான் நீதான் எதற்கும் லாயக்கில்லை, நீ எதற்கும் கையாளாகாத ஆள் என்று உன்னை அவமானப்படுத்தியவர்கள் கண் முன்னால் அவதாரம் எடுக்க வேண்டும் அல்லவா நீ? அதை விட்டுவிட்டு ஐயோ கீழே விழுந்து விட்டேனே என ஏன் மனம் சோர்வடைய வேண்டும்? யார் உனக்கு எந்த விதத்தில் துன்பத்தை கொடுத்திருந்தாலும் சரி, அல்லது உன் மனம் துன்பப்படும்படி பேசியிருந்தாலும் செயல்களை செய்திருந்தாலும் சரி, நீ ஒருபோதும் வருத்தப்படாமல் விஸ்வரூபம் எடுக்க தயாராக என் செல்வமே. மற்றவர்களிடம் தேவையில்லாமல் வாதாடி பேசி நேரத்தை வீணாக்குவதை விட்டுவிட்டு நீ வாழ்ந்து காட்டுவதன் மூலமாக அவர்களுக்கு யார் என்பதை உணர்த்த வேண்டும். அவமானப்படும் போது அவதாரம் எடு, வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடு, மனம் புண்படுகிற போது புன்னகை செய்து கடந்து போக கற்றுக்கொள். வாதாடுவதை விட்டுவிட்டு வாழ்ந்து காட்டுவதுதானே சிறப்பு.
அதையெல்லாம் ஒதுக்கிவிட்டு ஏனோ நான் இந்த மனித பிறவியை எடுத்து விட்டேனே என கவலைப்பட்டும் வேதனைப்பட்டு கொண்டும் நீ வாழக்கூடாது. இனி ஒரு முறை இந்த பிறப்பு இல்லை என நினைத்து கொண்டு உனக்கு கிடைத்த இந்த அற்புத மனித பிறவியை அனுபவித்து சந்தோஷமாய் வாழ பழகு என் செல்வமே. உன் வாழ்க்கையை நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை ஒரு சிறு உதாரணத்தோடு உன் அப்பன் முருகன் நான் சொல்கிறேன் கேள். மழை வந்தால் எல்லாரும் என்ன செய்வார்கள்? மழை வந்து விட்டதை என ஓரமாய் ஒதுங்கத்தான் பார்ப்பார்கள். அப்படிதானே வானத்தில் இருக்கக்கூடிய பறவைகளும் கூட மழை பெய்யும் போது மழைநீர் தன் மேல் விழுந்து விடுமே என அனைத்து பறவைகளும் மறைவிடத்தை தேடி ஓடிப்போய் ஒளிந்து கொள்ளும். ஆனால் இந்த கழுகு இருக்கிறதே, அது மட்டும் என்ன செய்யும் தெரியுமா? மேகங்கள் இருப்பதால் தானே கீழே மழை பெய்கிறது. அந்த மேகங்களை தாண்டி நான் மேலே போய்விட்டால் இந்த மழையால் என்னை என்ன செய்ய முடியும் என தைரியத்தோடும் வீராப்போடும் அந்த மேகத்தை தாண்டி மேலே பறந்து போய் அந்த மழையை தவிர்த்துவிடும். அப்படிதான் அந்த சிக்கல்களையும் உன்னுடைய பிரச்சனைகளையும் கூட நீ கடந்து போய் அதற்கு மேல் ஏறி அமர்ந்து விட வேண்டும் என நான் சொல்கிறேன். பொதுவாகவே மனிதர்களுடைய வாழ்க்கையில் சிக்கல்கள் என்பது வரத்தான் செய்யும். ஆனால் நீ அதை எப்படி எதிர்கொள்கிறாய் என்ற உன்னுடைய அணுகுமுறையை பொறுத்துதானே உன் வாழ்க்கை மாறும். எல்லாரும் செய்வதையே நீயும் செய்து கொண்டு வாழ்க்கையை வாழ அவசியமில்லை. உன் வாழ்க்கையை என்ன செய்தால் நீ நினைத்தது போல மாற்றலாம் என யோசித்து உன் வாழ்க்கையில் நீ கொண்ட லட்சியத்தில் வெற்றி பெறுவதற்காக சரியான முடிவுகளை சிறப்பாக எடுக்கப்பார் என் செல்வமே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெற்ற அனுபவங்கள் என்பது நிச்சயமாக உனக்கு உதவிகரமானதாகத்தான் இருக்கும். நீ வாழ்க்கையில் தோற்று போன போதும், தவறான முடிவுகளை எடுத்து வருத்தப்பட்ட போதும் கலங்கி போய் நின்றாய்தானே. ஆனால் தவறாக எடுத்த ஒரு முடிவுதானே இனிமேல் இந்த விஷயம் தவறு, இந்த செயலை செய்யவே கூடாது என தவறான முடிவை சரி செய்ய உனக்கு உதவிகரமாய் இருந்தது. அப்படிதான் ஒவ்வொரு அனுபவமும் ஒரு கெட்டதிலிருந்து உனக்கு ஒரு நல்லது நடந்தே தீரும். உன் வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுக்க தயாராக நான் இருக்கும்போது நீ ஏன் கவலை கொள்ள வேண்டும்? நம்பிக்கையும் கடின உழைப்பும் இரண்டும் சேர்ந்து தோல்வி எனும் நோயை துரத்தி அடித்துவிடும். அப்படி உனக்குள் நம்பிக்கையும் கடின உழைப்பும் இருக்கும்போது நீ ஏன் கவலை கொள்கிறாய்? நிச்சயமாக உன்னை வெற்றிகரமான ஆளாக மாற்றுவதற்காக தான் உனக்கான வாய்ப்புகளை கைகளில் ஏந்தி கொண்டு வந்திருக்கிறேன். உன்னால் தனியாக உன் எதிர்காலத்தை மாற்ற முடியாது. ஆனால் நீ நினைத்தால் உன்னுடைய பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்வதன் மூலமாக உன்னுடைய வருங்காலத்தையும் எதிர்காலத்தையும் மாற்றிக்கொள்ளலாம் என் செல்வமே.
சூரியன் போல ஜொலிக்க வேண்டும் என்று தானே எதிர்பார்க்கிறாய்? சூரியனைப் போல பிரகாசிக்க வேண்டுமானால், அந்த சூரியன் போல நீயும் ஜொலி ஜொலிக்க வேண்டுமானால், அந்த சூரியன் எரிவது போல நீயும் எரிய வேண்டும். எப்படி? ஆம், உன் கஷ்டங்களும் கவலைகளும் பிரச்சனைகளும் உனக்குள் எரிந்து போனால் மட்டும்தான் நீ மற்றவர்கள் கண்களுக்கு ஜொலி ஜொலிப்பாய் தெரிய முடியும். அத்தனையும் தூக்கி எறிந்து தூரமாய் புதைத்து விட்டு நீ நினைக்கக்கூடிய வாழ்க்கையை வெற்றிகரமாய் வாழ பழகு. நீ மற்றவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய வகையில் உன் வாழ்வில் எல்லா செல்வ வளங்களையும் நான் கொடுப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கைக்கான இறுதி கட்டத்தில் இருந்து நீ உன் வாழ்க்கையை ஒரு முறை திரும்பி பார்க்கும்போது நடந்த எல்லா விஷயங்களையும் நினைத்து நீ முகத்தில் புன்னகை பூக்கும்படிதான் உனக்கான இறுதி வாய்ப்பை அற்புத வாய்ப்பாய் கொடுக்கப் போகிறேன். மற்றவர்களுக்கு நான் ஏன் நல்லது செய்ய வேண்டும்? மற்றவர்களுக்கு நான் ஏன் உதவி செய்ய வேண்டும்? அவர்களெல்லாம் எனக்காக என்ன செய்து விட்டார்கள் என யோசிக்காதே. உன்னுடைய தேவை அவர்களுக்கு இருந்தால் மட்டும்தான் அவர்கள் உனக்கு உதவி செய்யவும் நல்லது செய்யவும் முன் வருவார்கள். அல்லது உன்னுடைய தேவை அவர்களுக்கு தேவையில்லை, உன்னுடைய நிலைமை சரியில்லை, உன்னால் யாருக்கும் உதவ முடியாது என்பதை புரிந்து கொண்டு விட்டார்களே ஆனால் அடுத்த நிமிடமே தள்ளிப்போய் தூரமாய் நின்று விடுவார்கள் என் செல்வமே. ஆக மொத்தத்தில் உன் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டுமானால் கூட அதற்கும் நீ கடினமாக உழைத்து முயற்சி செய்து நல்ல நிலைக்கு வந்தால் மட்டும்தானே மற்றவர்கள் உன்னை நாடி வருவார்கள் என்பதை புரிந்து கொள்கிறாயா? உனக்காக அவர்கள் இது செய்வார்கள் அது செய்வார்கள் என யாரிடமும் எந்த எதிர்பார்ப்பும் வைத்து கொள்வாதே. அதே போலதான் மற்றவர்களும். நீ மற்றவர்களுக்கு அன்பை கொடுக்கதான் வேண்டுமே தவிர அவர்களுக்கு உண்மையாய் இருக்கலாமே தவிர அவர்கள் அதை செய்வார்கள் இதை செய்வார்கள், நாமும் பதிலுக்கு அதை செய்வோம் இதை செய்வோம் என கண்டதையும் தவறாக யோசிக்காதே. எல்லாமே உன் வாழ்வில் நல்லதாக நடக்கும்படி உனக்கான எல்லா சகல சௌபாக்கியங்களையும் நான் உனக்கு அமைத்து தந்து சந்தோஷமாய் வாழ வைப்பேன்.